அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று வாஸ்து சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு பதிவு நீங்கள் பார்க்க போகிறோம். என்ன பதிவு அப்படின்னா, தெற்கு பார்த்த ஒரு மனையில் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீடு எப்படியெல்லாம் அமைக்கலாம், அந்த வீட்டில் வாட்டர் டேங்க் எப்படி, செப்டி டேங்க் எப்படி, படிக்கட்டு எப்படி, மெயின் டோர் எங்கே வைக்கிறது, மெயின் கேட் எங்கே வைக்கிறது, இது சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு பதிவு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தெற்கு பார்த்த மனை அப்படிங்கிற போது தெற்க ரோடு இருக்கும், மேற்கே ரோடு இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும், கிழக்கே ரோடு இருக்குதாங்கிறத பார்க்கணும். நமக்கு மனைக்கு நேர் எதிர்த்தபடி தெருக்கூத்து எதாவது வருதான்னு பார்க்கணும். அதில் பக்கத்தில் எதாவது குளம் இருக்குதா, தெற்கு பக்கம் எதாவது குளம் இருக்குதா, இல்லை வாய்க்கால் இருக்குதா, ஆறு எதாவது இருக்குதாங்கிறத பார்க்கணும். அதே போல் வடக்கு பக்கம் மலை எதாவது இருக்குதா, கிழக்கு பக்கம் மலை எதாவது இருக்குதா, இல்லை மேற்கு பக்கம் குளம், ஆறு, இந்த மாதிரி வாய்க்கால் எதாவது இருக்குதாங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். தெருக்கூத்தையும் பார்க்கணும். ஒரு மனையை வந்து செலெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மனையை சுற்றி இருக்கிற தெருக்கூத்து, மலை, குளம், ஏரி, வாய்க்கால், சுடுகாடு, கோயில், இது எல்லாத்தையுமே முதல்ல நம்ம பார்க்கணும். இது எல்லாம் பார்த்து ஓரளவுக்கு மனை ஓகே அப்படின்னா அந்த மனையில் முத முதல்ல போர் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எங்கே போடணும் அப்படின்னா, நீங்கள் தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, எந்த மனையாக இருந்தாலும் போர் போடுவது என்பது வடகிழக்கு மூலை தவிர வேறு எந்த மூலையிலுமே போர் போடக்கூடாது. நமக்கு தண்ணி தென்கிழக்கில் தான் வருது, தெற்கில் தான் வருதுன்னு சொல்லிட்டு போர் போட்டிங்கன்னா அதற்குரிய பாதிப்புகள் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதனால் போர் போடுறது வடகிழக்கு மூலையில் மட்டும்தான் போடணும். தண்ணி தொட்டியும் அங்கே தான் வடகிழக்கு மூலையில் தான் வைக்கணும். அது வடகிழக்கில் கிழக்கு ஒட்டியோ வடக்கு ஒட்டியோ தாராளமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து பில்டிங்கை மார்க் பண்ணும்போது 4 பக்கமும் காம்பவுண்டு 90 டிகிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் எக்காரணம் கொண்டும் ஈசானி மூலை இழுத்தா நல்லது, தென்மேற்கு மூலை இழுத்தா நல்லதுன்னு சொல்லி எந்த மூலையுமே இழுத்து ஒரு மூலை உள்ளே வர மாதிரி ஒரு மூலை வெளியே வர மாதிரி பண்ணவே கூடாது. இது மிகப்பெரிய தவறு. இது எல்லாமே உங்களுக்கு வாஸ்து மேல் நம்பிக்கை இருந்தால் தாராளமாக நீங்கள் கடைபிடித்து பண்ணலாம். வாஸ்து மேல் நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு இறைவனால் என்ன பிராப்தம் இருக்குதோ அது தாராளமாக உங்கள் இஷ்டப்படி நீங்கள் வீட்டை கட்டி வாழலாம், உங்களுக்கு கொடுப்பனை இருந்தால். அதே போல் பில்டிங்கை நம்ம அமைச்சிட்றோம். அந்த பில்டிங்குள்ளே என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, வடகிழக்கு மூலையில் ஹால், இந்த சூரிய ஒளி மெயினாக ஹாலில் வந்து விழுகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வடகிழக்கு மூலையில் ஹாலு, தென்கிழக்கு மூலையில் கிச்சன். தெற்கு பார்த்த வீடுனால தவிர்க்க முடியல அப்படின்னா வாயு மூலையில் கிழக்கு பார்த்து சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எக்காரணம் கொண்டும் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்காக, அதாவது அவுட் சைடு போகிறதுக்காக வாயு மூலையில் வடக்கு பக்கம் டோர் மட்டும் வச்சிடக்கூடாது. மிகப்பெரிய தவறு அது. அது குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஹார்ட் ஆப்ரேஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முடிந்தவரை அதை தவிர்ப்பது நல்லது. வாயு மூலையில் மேற்கு கிழக்கு பார்த்து கிச்சன் அமைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமு, வாயு மூலையில் டாய்லெட்டு, அக்னி மூலையில் ஒரு லிவிங் ஹாலோ இல்லை ஒரு ஸ்டோர் ரூமோ இல்லை ஒரு கிச்சனோ ஏதோ ஒன்று வைத்துக்கொள்ளலாம். பெட்ரூம் மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது. படிக்கட்டு வீட்டுக்கு வெளியே போடணும் அப்படின்னா தெற்கு பார்த்த வீடுங்க தென்மேற்கு மூலையிலும் போட்டுக்கலாம், வடமேற்கு மூலையிலையும் போட்டுக்கலாம். அக்னி மூலையில் போடுவது என்பது கொஞ்சம் இடைஞ்சலாகத்தான் இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுவது நல்லது. வடகிழக்கு மூலையில் எக்காரணம் கொண்டு போடக்கூடாது. வீட்டுக்குள்ளே படி போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா தெற்கு மத்தியிலோ அல்லது மேற்கு மத்தியிலோ போட்டுக்கொள்வது மிக மிக நல்லது. அப்புறம் வீட்டுக்கு வெளியே போடக்கூடிய படிக்கட்டில் எக்காரணம் கொண்டும் மூடப்பட்ட அமைப்பாக போடக்கூடாது. அது மூடப்பட்ட அமைப்பாக போட்டால் மிகப்பெரிய தவறு. மழை பெஞ்சால் தண்ணி விழுகணும், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் செப்டிக் டேங்க் பார்த்திங்கன்னா வாயு மூலையில் ஒரே ஒரு இடம் அங்கே மட்டும்தான் போடணும். எக்காரணம் கொண்டு தென்கிழக்கு மூலையில் போடவே கூடாது. அது பெண்களுக்கு கேன்சர் போன்ற வியாதிகளை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு உள்ளது. தயவுசெய்து அந்த தென்கிழக்கு மூலை செப்டிக் டேங்கை அவாய்ட் பண்ணுறது மிக மிக நல்லது. வடமேற்கு மூலையில் எக்ஸாஸ்ட் வடமேற்கில் போடாமல் கொஞ்சம் நம்ம பில்டிங் மெயின் பில்டிங்லேருந்து ஒரு 2 அடி 3 அடி தள்ளி மத்தியில் வர்ற மாதிரி, மத்திக்கு கொஞ்சம் மேற்க வர்ற மாதிரி செப்டிக் டேங்க் போட்டுக்கொள்வது மிக மிக நல்லது. மாடிப்படி மாடியில் ஒரு ரூம் போட்டுக்கலாம். அதுக்கு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணிக்கலாம். வெளியே டாய்லெட் போடுறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஒட்டாமல் போட்டுக்கொள்வது மிக மிக நல்லது. இதுக்கப்புறம் போர்ட்டிக்கோ பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங்கில் எந்த மூலையுமே கட் பண்ணி போடக்கூடாது. இப்போ தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்து வீடு கட்டிக்கலாம். மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா தெற்கில் கிழக்கு ஒட்டி மெயின் டோர் வச்சுக்கலாம், இல்லைன்னா மத்தியில் கூட வச்சுக்கலாம் தாராளமாக. எக்காரணம் கொண்டு மேற்கு ஒட்டி விட்டு வச்சிடக்கூடாது. அதேமாதிரி கிழக்கு வாசலேருந்து தாராளமாக வச்சுக்கலாம். அது பார்த்திங்கன்னா கிழக்கில் மத்தியில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஈசானி மூலையில், அதாவது வடகிழக்கில் கிழக்கு ஒட்டி வச்சு வடக்கு ஒட்டி கிழக்கு வச்சுக்கலாம், கிழக்கு வாசல் வச்சுக்கலாம். இது இரண்டுமே மிக மிக நல்லது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போர்ட்டிக்கோ எக்காரணம் கொண்டும் காம்பவுண்டோட சேர்த்தி போடுவது மிகப்பெரிய தவறு. அது பில்லரை கொண்டு மெயின் பில்டிங் பில்லரை கொண்டு போய் காம்பவுண்டோடு சேர்த்தி நல்லா நிறைய இடம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பில்லர் போடு, காம்பவுண்டோடு சேர்த்து பில்லர் போடுவது மிகப்பெரிய தவறு. போர்ட்டிக்கோ போட்டு கேண்டிலிவர் போட்டுக்கொள்வது மிக மிக நல்லது. அப்படி பில்லர் போடுற மாதிரி இருந்ததுன்னா மெயின் பில்டிங்கு காம்பவுண்டில் டச் ஆகாமல் ஒரு 1 அடி 2 அடி கேப் விட்டு பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது.
பெயிண்ட்டு பார்த்திங்கன்னா கலர் கலராக அடிக்காமல் ஒயிட்டு அல்லது ஐவரி சும்மா லைட் கலராக அடிச்சிங்கன்னா மிக மிக நல்லது. வீட்டுக்குள்ளே பால் சீலிங் போடணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் மட்டும் போட்டுக்கொள்வது மிக மிக நல்லது. தென்மேற்கு மூலையில் பால் சீலிங் போடுவது மிகப்பெரிய தவறாயிரும். வீட்டுக்குள்ளே எந்த மூலையிலுமே ஹை சீலிங் வரக்கூடாது, அதுவும் மிகப்பெரிய தவறு. தரைதளம் பார்த்திங்கன்னா எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்கணும். ரூஃப் ஹைட்டு 10 அடிக்கு மேலே 11 அடி வச்சுக்கொள்வது மிக மிக நல்லது. இதுபோல் மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரான 9865301656 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல்கள் அளிக்க காத்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.